நம்மளுடைய மலேசியாவில் உஸ்தாத் ஹபீப்னா தெரியாதவங்க யாருமே கிடையாது. உஸ்தாத் ஹபீப் அவர்களுடைய மகள் வழி பேத்தி உங்க நம்ம நூருல்லா நலிஃபா தம்பதிகளுடைய ஒரு செல்ல மகள் நூர் நஸ்பியா நஸ்மீன் பின்தி முகமது நூருல்லா ஒரு ரெண்டு லைன் பாடலை பாட போகிறாங்க உங்களுக்காக. பாடுங்கம்மா, பாடுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஞானத்தின் திறவுகோல் நாயகம் அல்லவா, நபிநாயகம் அல்லவா, கானத்தின் ஆனந்தை கொஞ்சம் இங்க சொல்லவா, ஞானத்தின் திறவுகோல். பள்ளி சென்று படித்ததில்லை, பாடமேற கேட்டதில்லை, சொல்லித்தரம் தகுதி என்றார் துனியாவியவுக்கும் இல்லை. பள்ளி சென்று படித்ததில்லை, பாடமேற கேட்டதில்லை, சொல்லித்தரம் தகுதி என்றார் துனியாவியவுக்கும் இல்லை. அல்லாவே ஆசிரியன், அனைத்துமே ஆச்சரியன், சொன்னதெல்லாம் நீதிகளே, சத்தியத்தின் செய்திகளே, ஞானத்தின் திறவுகோல்.
எத்தனை வயசு? ஆறு வயசா? அல்ஹம்துலில்லாஹ். இந்த வயசுல இவ்வளவு வரிகளையும் மனப்பாடமா அவங்க பாடியிருக்காங்கன்னா உண்மையிலேயே அல்லாஹ் வந்து அவங்களுக்கு இன்னும் சிறந்த எதிர்காலத்தை கொடுக்க நம்ம அனைவரும் துவா செய்வோம். அல்ஹம்துலில்லாஹ். ஓகே, நம்மளுடைய நிகழ்ச்சி.